அனைவருக்கும் வணக்கம். varahi amman க்கு panchami poojai செய்பவர்கள் panchami தினத்தன்று உங்களுக்கு இந்த ஒரு பூ கிடைத்தாலே போதும், நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலி தான். இந்த பூ நீங்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த பூக்களால் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். varahi amman க்கு உகந்த பூக்கள் நிறைய பூக்கள் இருக்கின்றது. இறைவனுக்கே பார்த்தீங்கன்னா உகந்த பூ இந்த பூ, அதாவது சங்கு பூ. இந்த சங்குப்பூ பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு சூடப்படாத பூ. அதாவது நம்ம யாரும் பார்த்தீங்கன்னா இந்த சங்குப்பூ வந்து வைக்க மாட்டோம். இந்த சங்குப்பூ இறைவனுக்காக மட்டுமே இருக்கின்ற ஒரு அற்புதமான பூ. இந்த பூ பார்த்தீங்கன்னா எந்தெந்த தெய்வத்துக்கு உகந்த பூ அப்படின்னா, சங்கு பூ பார்த்தீங்கன்னா இரண்டு வகையாக இருக்கும். ஒன்று வெண்மை நிறத்தில் இருக்கும், ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஊதா நிறத்தில் இருக்கும், மிகவும் கொஞ்சம் டார்க்காகவும் இருக்கும். ஒரு சில பூ வந்து கத்திரிப்பு கலர் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்கும். ஊதா நிறம் தான், அதுவும் கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இந்த பூ பார்த்தீங்க அப்படின்னா இறைவனுக்கு மட்டும் உகந்த பூவாக இருக்கின்றது. இந்த வெண்மை நிற பூக்கள் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்குரிய மலராகவும், ஊதா பூக்கள் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானுக்குரிய மலராகவும் இருக்கின்றது. இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கும் உகந்த மலராக கருதப்படுது. இந்த பூக்களால் நம்ம வந்து அம்மனை வந்து அலங்காரம் செய்து வழிபாடு செய்யும்போது தீராத நோய்களும் தீரும், தீராத பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. இந்த சங்குப்பூ கிடைத்தது அப்படின்னா நீங்கள் இறைவன் பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுங்க. இறைவனுக்கு வந்து வைத்து வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா, இந்த பூ பார்த்தீங்கன்னா கொடி வகையை சேர்ந்தது. கொடி நல்லா வளர்ந்து அதில் தான் நமக்கு பூ பூ கிடைக்கும். இது சாலை ஓரத்தில் நமக்கு நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டு ஓரத்தில் நமக்கு கொஞ்சம் இடம் காலியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா, அங்கே செடிகள் வந்து கொடி போல் படர்ந்துருக்கிற இடம் மாதிரி நமக்கு இருக்குது அப்படின்னா அங்கே கட்டாயமாக இந்த பூக்கள் கிடைத்திரு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல மலை கிராமங்களில் நமக்கு நல்லா அங்கே வந்து பசுமையாக வளரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த பூ அதிகமாக கிடைக்கும். ஒரு சில மரத்தில் கூட சுற்றி சுற்றி இந்த கொடி வளர்ந்து அதில் பூ பூத்துட்ருக்கும். நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அதே போல் வந்து யார் வீட்லையாவது பார்த்தீங்கன்னா கேட்டு போட்டு வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த கேட்டை சுற்றி சுற்றி இந்த கொடி படர்ந்து பூக்கள் இருக்கும். யாராவது நமக்கு எம்டி இடத்துல வந்து ஃப்ளாட்டில் இந்த மாதிரி கேட்டு போட்டு வச்சிருந்தாலும் அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த பூக்கள் அதிகமாக கிடைக்கும். நிறைய பேர் இது வீட்டில் வளர்க்கவும் செய்வாங்க, வளர்க்கவும் செய்வாங்க. நிறைய பேருக்கு வந்து இது கொஞ்சம் தள்ளி நமக்கு காடுகள் போன்ற இடத்துல இந்த பூக்கள் அதிகமாக கிடைக்கும். ஒருவேளை இந்த பூக்கள் உங்களுக்கு கிடைத்தது அப்படின்னா நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலி தான். அந்த பூக்கள் எடுத்துகிட்டு வந்து varahi amman உடைய பாதத்துக்கிட்ட வச்சுருங்க. ஒரு பூ கிடைத்தா கூட போதும். அந்த பூக்கள் எடுத்து உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சு இறைவன்கிட்ட வந்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு சுவாமி படத்திற்கிட்ட வச்சுருங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். நிறைய பூக்கள் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அதை மாலையாக கெட்டிக்கோங்க. கெட்டி சுவாமி படத்திற்கு போடுங்க, ரொம்ப நல்லது. குறைஞ்சபட்சம் ஒரு பூ கிடைத்தா கூட போதுங்க. அந்த பூக்களில் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சக்தி இருக்கின்றது. இறைவனுக்கு உகந்த பூ அப்படிங்கிறதுல சங்குப்பூ மிகவும் பார்த்தீங்கன்னா இடம் பெற்றுள்ளது.
தீராத வியாதிகள் இருப்பவர்கள், தீராத கவலைகள், தீராத நோய் நொடிகளை பாதிக்கப்பட்ட அனைவருமே இறைவனுக்கு வந்து சங்குப்பூ வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து இருக்கிற அனைத்து பிரச்சனையும் தீரும். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சங்கு நிற ஊதாப்பூவை வந்து கையில் வச்சுட்டு சுவாமிகிட்ட வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நினைத்தது கிடைக்கும். இப்போ வெண்மை நிறத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னா அந்த பூவை நீங்கள் சுவாமி பாதத்தில் வச்சிடலாம். அடுத்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூக்கள் சங்கு நிற ஊதாப்பூ ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. ஒரு பூ எடுத்தால் போதும். நீங்கள் ஐந்து இதழ் கொண்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா அடுக்கு செம்பருத்தியில் சாதா செம்பருத்தி, அதாவது நாட்டு செம்பருத்தி சொல்லுவோம் இல்லையா, அந்த செம்பருத்தி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வைத்துட்டு varahi amman பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் சுவாமி படத்திற்கிட்ட வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். மற்றும் இந்த செம்பருத்தி பூ வைத்து நம்ம பரிகாரம் செய்தாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த செம்பருத்தி பூக்குள்ளே உங்களுடைய வேண்டுதலை எழுதி வச்சுட்டீங்க அப்படின்னாலும் உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். அதாவது நமக்கு வந்து அந்த நாட்டு செம்பருத்தி இருக்குது பார்த்திங்கன்னா, அதை எடுத்து ஒரு பேப்பரில் வந்து உங்களுடைய வேண்டுதலை எழுதி அந்த பூக்குள்ளே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நினைத்தது நடக்கும். அதை எழுதி நீங்கள் அந்த செம்பருத்தி பூக்குள்ளே வச்சு சுவாமி படத்திற்கிட்ட நீங்கள் வச்சிடணும். ஒருவேளை varahi amman படமோ சிலையோ உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, விளக்கு கிட்ட வச்சிடணும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அம்மனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமாக அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். வெள்ளை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். கல்லுப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நிறைய தீபங்கள் நான் கொடுத்துருக்கேன். இதில் உங்களுக்கு எது ஏற்ற முடியுதோ அதை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமை மாலை நேரம் வழிபாடு செய்யலாம். மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ள. வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரம் வரை நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து ஒரு காலை ஒரு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். நமக்கு திதி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை ஒரு பதினொன்னே கால் வரை நமக்கு இருக்கின்றது. வியாழக்கிழமை வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமைங்கிறது வந்து ஒரு மங்களகரமான நாள் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு வெள்ளிக்கிழமை வந்து panchami பூஜை செய்வது ரொம்ப இஷ்டமாக இருக்கின்றது. அப்படி இருப்பவர்கள் நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் செய்து கொள்ளலாம். வியாழக்கிழமை மாலை நேரம் செய்தாலும் வெள்ளிக்கிழமை காலையில் தீபம் ஏற்றி வைத்து அம்மனை பிரார்த்தனை பண்ணுவது நல்ல பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்பவர்கள் பாசி பருப்பு பாயாசம் அல்லது பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் இதில் ஏதாவது ஒன்று வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்வது மிக விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அன்னைக்கு வந்து மந்திரங்கள் உங்களால் சொல்ல முடியுது அப்படின்னா நீங்கள் வந்து சரியாக உச்சரிக்க முடியுதுன்னா நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து ஓம் ஸ்ரீம் வராகி நமக அந்த நாமத்தை மட்டும் சொன்னாலே போதும், அன்னையோட அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். panchami தினத்தன்று நீங்கள் வளர்பிறை பஞ்சமிக்கு வழிபாடு செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் வந்து செல்வ நிலை உயரும், முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. இந்த சங்கு நீரை ஊதாப்பவை நிச்சயமாக வராகி அன்னை பாத்துல வைங்க. பாருங்க, கிடைச்சதுன்னு வைங்க, சரிங்களா? அதற்காக நீங்கள் ரொம்ப சிரமப்படணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை.
உங்களுக்கு கிடைக்குதான்னு பாருங்கள். உங்கள் வீட்டை சுற்றி பாருங்கள், கிடைக்குதான்னு பாருங்கள். கிடைச்சா வைங்க. அப்படி இல்லைன்னா செம்பருத்தி பூ, இன்னைக்கு மஞ்சள் நிற பூ சுவாமிக்கு அலங்காரம் செய்யுங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை இருப்பதனால் குருக்கு உகந்த நாள். உங்களுக்கு குரு பார்வை கிடைப்பதற்காக சுவாமிக்கு வந்து சாமந்தி பூ இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் நிற சாமந்தி, மஞ்சள் நிற பூ அல்லது செம்பருத்திலே மஞ்சள் நிறத்தில் இருக்கும் அந்த பூ கிடைச்சதுன்னா கிடைக்குது அப்படின்னா கூட அதை வைங்க. அப்புறம் மல்லிகைப்பூ, பிச்சி பூ, இதெல்லாம் வாசனை பூக்கள். அதனால் வாசனை பூக்கள் வந்து கொஞ்சம் வைப்பது ரொம்ப நல்லது. ரோஜா பூ வைப்பது ரொம்ப நல்லது. அதாவது பன்னீர் ரோஜா இருக்குது பார்த்தீங்களா, மணமான பூ பன்னீர் ரோஜா. அது இறைவனுக்கு அர்ச்சனை பண்ணுவதற்கும் அல்லது சுவாமி சுற்றி அலங்காரம் செய்வதற்கும் இந்த பூக்கள் பயன்படுத்தலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு என்ன இருக்கோ அதை வைத்து திருப்தியாக வழிபாடு செய்தாலே போதும். நம்ம வந்து சொல்கிறது உங்களுக்கு கிடைச்சா தான் நீங்கள் வைக்கணும். கிடைக்கல அப்படின்னா நமக்கு கிடைக்கலையேன்னு அதை நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. கிடைச்சா வைங்க, கிடைக்கலன்னா என்ன இருக்கோ அதை வைத்து திருப்தியாக வழிபாடு செய்யுங்க. அப்படி தான் உங்களுடைய மனசை வந்து நீங்கள் வச்சுக்கிடணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒவ்வொரு வழிபாடுமே வெற்றி கிடைக்கும். ஒரு பூஜைக்கு இது இல்லை அது இல்லைன்னு நம்ம குழம்பிக்கிட்டே பண்ணோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு பயனாக கொடுக்காது. அதனால் நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம திருப்தியாக பண்ணும்போது இறைவனோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அன்னையோட பார்வையும் நமக்கு கிடைக்கும். ஒரு கடைக்கண் பார்வையாவது நம்ம மீது விழுகும். ஒரு பாசத்துடன் ஒரு ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் உண்மையான பக்தியுடன் சிரத்தையுடன் நீங்கள் வழிபாடு செய்யும்போது நமக்கு அந்த பூஜை வந்து நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். சுவாமி கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சு வழிபாடு செய்யும்போது நிறைய வேண்டுதல் வைக்காதீங்க. ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் அது நடக்க மாட்டேங்குது, அப்படி இருக்கிற வேண்டுதலை சுவாமி கிட்ட வைங்க. இறை அருள் இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வேண்டுதல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேண்டுதலை சுவாமி கிட்ட வைங்க. அது நடக்கும் வரை அந்த வேண்டுதலை வைத்து மட்டும் நீங்கள் சுவாமிக்கு வந்து தினமும் விளக்கேற்றி வைத்து தினமும் அந்த வேண்டுதலை நினைத்து கொண்டே இருங்க. நீங்கள் உங்கள் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றும் போதெல்லாம் நீங்கள் அந்த வேண்டுதல் நடக்கணும் அப்படிங்கிறத பாசிட்டிவாக நினச்சிட்டே இருங்க. நிச்சயமாக அது நடக்கும். நம்ம நடக்கும் வரை ஒரே வேண்டுதல் வைத்து நம்ம வந்து ஒரு இதில் நம்ம நிற்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக அது நடக்கும். ஏன்னா நம்மளுடைய உள் மனசு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். நம்மளோட நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை சொல்லுவாங்களே, நம்மளுடைய எண்ணத்தில் வந்து அந்த வேண்டுதலை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அதே நமக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த பிரபஞ்சம் நமக்கு அது கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் வந்து ஒரே வேண்டுதல் வச்சுக்கோங்க. அது நடக்கிற வரை அதை வந்து மனசில் வச்சுக்கிட்டே இருங்க. நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கட்டாயமாக அது நடக்கும். நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் varahi amman தீர்த்து வச்சிருவாங்க. முக்கியமாக பண பிரச்சனை அனைத்துமே தீரும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.